அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, நம்முடைய பாடப்பகுதியில் அமைந்திருக்கின்ற கவிஞர் பா விஜயுடைய தன்னம்பிக்கை, அதாவது நம்பிக்கையுடன் அப்படிங்கிற கவிதையினுடைய விளக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கவிஞர் பா விஜய் பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் சிலவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம். கவிஞர் பா விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கோயமுத்தூரில் பிறந்தார். இவர் கவிஞரும் திரைப்பட பாடலாசிரியரும் ஆவார். இதுவரை சுமார் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பாடல்களை எழுதியுள்ளார். இவருக்கு முன்னால் தமிழக முதல்வர் மு கருணாநிதி இவருக்கு வித்தக கவிஞர் என்ற பட்டம் வழங்கி பாராட்டி உள்ளார். கவிஞர் வாலி தனது கலை உலக வாரிசாக பாராட்டி உள்ளார். கவிஞர் வாலி தனது கலை உலக வாரிசாக இவரை அறிவித்து பெருமையும் அளித்துள்ளார். இந்த சிற்பிக்குள், நந்தவனத்து நட்சத்திரங்கள், உடைந்த நிலாக்கள், கண்ணாடி கல்வெட்டுக்கள் போன்றவை இவரது கவித்திறமையை புலப்படுத்தும் படைப்புகளாகும். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டின் சிறந்த திரைப்பட பாடலாசிரியருக்கான தேசிய விருதை இவர் பெற்றுள்ளார். தமிழ் மொழி, பெண்ணியம், சூழலியல் குறித்த பொருண்மைகளை தம் கவிதைகளில் உணர்த்தி வரும் இவர் மனிதனுடைய வெற்றிக்கு வழிகாட்டியாக தன்னம்பிக்கை நிலைப்பாட்டை சமுதாயத்திற்கு உணர்த்துவதில் சிறந்த வல்லவராக இக்கவிஞர் விளங்கியிருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையுடன் அப்படிங்கிற இந்த கவிதையில் என்ன விழுமியத்தை நமக்கு எடுத்து சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை உள்ள மனிதனே வாழ்வில் வெற்றியடைவான். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் லட்சியம் இருக்கிற மாதிரியே அந்த லட்சியத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னால் விடாமுயற்சியும் இருக்கணும். அதே சமயம் துவண்டு போய்விட்டாலும், அதாவது தோல்வி அடைந்து விட்டாலும் விடாமுயற்சியுடன் கூடிய தன்னம்பிக்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த கவிதை நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. சரி, இந்த கவிதையினுடைய என் கவிதையில் என்னென்ன கருத்துக்களை கவிஞர் பா விஜய் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயங்களும் வேதனைகளும். ஒவ்வொரு மனிதனுக்கும் காயங்களும் வேதனைகளும் இருக்கும். காயங்களும் வேதனைகளும் இன்றி எந்த ஒரு மனிதனும் சிகரத்தை அடைய முடியாது. தொடர் வெற்றிகளும் பாராட்டுகளும் நமக்கு போதனைகளை தரும். தொடர் வெற்றிகளும் பாராட்டுகளும் நமக்கு போதைகளை தரும். தோல்விகள் மட்டும்தான் நமக்கு போதனைகளை கற்றுத்தரும். அந்த வரியை, அந்த கருத்தை பரிசுகள் போதை தரும், தோல்விகள் போதனை தரும் அப்படின்னு சொல்லி மிக அழகாக கவிதை வரிகளை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கார். உதாசீனப்படுத்தும் உறவுகள் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தீங்கன்னா, உதாசீனப்படுத்தும் உறவுகள் அப்படிங்கிற கருத்தை மையப்படுத்தி வெற்றிக்காக போராடும் நேரத்தில் உதவிக்கு வராத உறவுகள் உதாசீனப்படுத்த மட்டுமே ஓடோடி வருவார்கள். அப்படி உதாசீனப்படுத்துபவர்களை ஒதுக்கிவிட்டு சிகரம் நோக்கி பறந்து செல்ல வேண்டும். உதாசீனங்களை சந்திக்காத மனிதன் ஒருபொழுதும் உயரங்களை எட்ட முடியாது என்ற ஆசிரியர் நமக்கு மிக அழகாக தன்னம்பிக்கையினுடைய உணர்வை எடுத்து காட்டுகிறார். அந்த வரிகள் எப்படி சொல்லியிருக்காருன்னா, உன்னை உதாசீனப்படுத்துவதே உறவுகள், உன்னை உயர வைப்பதும் அதே உதாசீனங்கள். உதாசீனங்களை சந்திக்காத மனிதன் உயரங்களை எட்ட முடியாது. மலையாய் முயற்சி செய், துளிர்விடும் உன் வெற்றி. மௌனமாய் நீ நின்றால் உன் நிழலும் உனக்கு எதிரி அப்படின்னு சொல்லி உதாசீன உறவுகளை அழகாக கவிதையில சொல்லியிருக்கார். முயற்சியும் மௌனங்களும் அப்படிங்கிற தலைப்புல சிறு துளியே பெரும் வெள்ளமென சீறி பாய்வதைப் போல வெற்றியை நோக்கி நீ செல்ல வேண்டும். உன் சிறு முயற்சியே பெரிய வெற்றியை தேடித்தரும். உழைப்பின்றி மௌனமாய் நீ நின்றால் உன் நிழலும் உனக்கு எதிரியாகும். வெற்றியை நோக்கி உன் மூளையை பயன்பட பயன்படாது என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அதாவது வெற்றி உன் மூளையை பக்குவப்படுத்து. வெற்றி வெற்றி சிந்தனையில்லா மூளையை வெள்ளாமைக்கு பயன்படாது என்ற வரிகள் எப்படி சொல்லியிருக்காருன்னா, உழைக்கும் இடமாகும் மூளையை வெற்றிடமாக கிடந்தால் வெள்ளாமைக்கு பயன்படாமல் போய்விடும். எப்பொழுதுமே நம்முடைய மூளையை செயல்பாட்டிற்குள்ளேயே வைத்திருக்கணும், சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த அரி இந்த வ வரிகள் நமக்கு அழகாக உணர்த்துகிறது. வலியும் தோல்வியும் அப்படிங்கிறதுல தோல்வி இல்லாமல் எந்த ஒரு வெற்றியும் நம்மளை நெருங்காது. தோல்விகள் ஒன்றே நம் வெற்றிக்கான சித்தாந்தத்தை கற்பிக்கும் ஆசான் என்பதை பேனா முனைகள் வலி பொறுக்க இயலாவிட்டால் கவிதைகள் வராது என்ற கவிஞர் பா.விஜய் கூறியிருப்பது மிக உன்னதமான கருத்தை நமக்கு தெளிவாக புரிய வைக்கிறது. வெற்றி என்ப ஒன்றை அடைய வேண்டும் என்றால் உதாசீன பேச்சுக்கள், தோல்விகள், அவமானங்கள் எல்லாவற்றையுமே சந்திக்க வேண்டும். அதனால் உதாசீனங்களை, நம்மளை உதாசீனப்படுத்துபவர்களை, உறவுகளை ஒதுக்கிவிடு. அவர்கள் உதாசீனப்படுத்திய பேச்சுக்களை மனதில் வைத்து வெற்றிக்கான வழியை நோக்கி நம்ம போய்க்கொண்டே இருந்தால், அதுவும் நம்பிக்கையுடன் சென்றால் வெற்றி என்பது நமக்கு சொந்தமாக்கிவிடும் என்பது இக்கவிதையினுடைய ஆழமான உன்னதமான விழுமியமாக இங்கு எடுத்தாளப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.